வணக்கம் நண்பர்களே. ஒரு விஷயம் நடந்ததை நடக்காமல் போல வந்து சித்தரிப்பது அது எந்த மாதிரியான வேலை என்பது உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கேட்கிறவன் கேனையா இருந்தா என்ன வேண்டுமானாலும் சொல்வார்களா அப்படின்றத மாதிரி கனிமொழி வந்து பார்த்தீங்கன்னா திகார் சிறைக்கு செல்லுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக இந்த ஒரு சூழ்நிலையில தான் கனிமொழி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிறைக்கு செல்லப்போவதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது நண்பர்களே. உண்மையில கனிமொழி சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஏற்கனவே டூ ஜி வழக்கில் தன்னை இணைத்து கொண்ட இரும்பு பெண்மணி தான் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் செய்யப்படாமலேயே சிறைக்கு சென்ற ஒரு மிக முக்கியமான திமுகவின் வீராங்கனை என்றே சொல்லலாம் நண்பர்களே. இந்த வழக்கு இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. வருஷத்துக்கு சீசனுக்கு நாலு முறையில் ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம்பல்சரி வந்து வந்துடும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவிற்கு நிச்சயமாக வந்து கனிமொழி திகார் சிறைக்கு செல்லுவதற்கான வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் எல்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் கனிமொழி திகார் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் என்பது நமக்கு வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் தோல்வியை ஒருவேளை திமுக பெற்றுவிட்டது அப்படின்னு வச்சுக்கோங்க, டெஃபினெட்லி சிறைக்கு செல்கிறார் கனிமொழி. ஓகேங்களா? பாரதிய ஜனதா கட்சி கனிமொழியையும் சரி ஆர் ராசாவையும் சரி உறுதியாக சிறைக்கு அனுப்பி திகாரின் அந்த ஆட்டத்தை காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. கனிமொழிக்கு சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான பரபரப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு நம்மளால எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கனிமொழி திகார் சிறைக்கு செல்லுவாரா அல்லது செல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாரா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஆனால் ஒன்னே ஒன்று, அப்படி மட்டும் போனார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் அதோட ஜீவ சமாதி தான். அதாவது யாரெல்லாம் திமுகவில் இதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போகிறாங்களோ அவங்களாம் வந்து ஜீவ சமாதி ஆகிறதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.